நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இப்ப நடக்கிற சீசன் டென்ல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே திறமையான போட்டியாளர்களா இருக்காங்க. அதுலயும் குறிப்பா SPB மாதிரியே SPB பாடல்களை அதிகமா எடுத்து பாடி மக்கள் பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த John Jerome அவர்களுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடல்களை பாடி அசத்துற Vignesh, சஞ்சு, விக்ரம், பத்மஜா மற்றும் டெய்ஸி இவங்க எல்லாம் எப்பவுமே ஆன் ஸ்கிரீன்ல பாடல பாடி மட்டுமே பார்த்திருக்கோம். ஆனா இவங்க ஆஃப் ஸ்கிரீன்ல பண்ற அட்ராசிட்டியை பார்த்தா ரொம்பவே ஃபன்னா இருக்கு. அப்படிதான் நம்ம John Jerome, Vignesh மற்றும் இதுல இருக்க மற்ற போட்டியாளர்கள்லாம் சேர்ந்து ஆஃப் ஸ்கிரீன்ல பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு வெளுத்து கட்டி அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்னதான் சூப்பர் சிங்கர்ல ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போடுற போட்டியாளர்களா இருந்தாலும் இந்த வீடியோ அவங்களுக்கு இடையே இருக்க ஃப்ரெண்ட்ஷிப், பாண்டிங் எல்லாத்தையுமே அற்புதமா காட்டியிருக்கு. இதை பார்த்த சூப்பர் Singer ரசிகர்களும் இதுதான் உண்மையிலேயே ஆரோக்கியமான போட்டின்னு சொல்லி அவங்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க பதினான்கு திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பற்றி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பற்றியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.